திறந்து இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடையாது. அவர் இத்தனைக்கு அல்லாமா இக்பால் என்ன சொன்னார், 6 மாதம் அங்கே தங்கியிருப்பேன், 6 மாதம் உங்கள் கூட இருப்பேன். மௌலானா மௌதூதி சொல்லியிருக்காரு, 6 மாதம் நான் உங்கள் கூட இருப்பேன், நீங்கள் போய் கட்டடம் கட்டி ஆகிற வேலையை பாருங்கன்னு சொல்லி பஞ்சாபில் கட்ட சொல்லி அவருக்கு பர்மிஷன் கொடுத்துட்டு வந்திருக்கிறார். இடம்லாம் அவர் வாங்கி போட்டு காஷ்மீர் ட்ரை பண்ணாங்க. காஷ்மீரில் அவர் வாங்கக்கூடாதுன்னு தான் சட்டமே போட்டாங்க. எது வெளியூர்காரன் வந்து நிலத்தை வாங்கக்கூடாதுன்ட்டு. அல்லாமா இக்பால் அங்கே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் காஷ்மீரில் அந்த 370 என்னது அது போட்டதே அதுக்கு தான் போட்டாங்க, வெளியூர்காரன் வந்து அங்கே வாங்கக்கூடாது அப்படின்ட்டு. அதனாலே அவர் வாங்க முடியாமல் போயிடுச்சு. அவர் செலக்ட் பண்ண பிளேஸ் வந்து அது. அதுக்கப்புறம் கடைசியாக அங்கே வாங்கி போடுறாரு. இவர் கட்டிட்டு மதரசாவுக்கு அவர் போகிறாரு, போய் இடங்கள்லாம் பார்த்துட்டு வேலை நடக்கிறார். அல்லாமா இக்பால் மவுத்து. இது அல்லாஹ் வந்து பண்ணுறான் பாருங்க எப்படின்ட்டு. அதே மாதிரி இவர் வாங்கிட்டு போனது முகமது அலி ஜின்னா என்ன சொல்கிறாரு, அவர் வந்து இஸ்லாமிய கிலாஃபத் நிறுவி காட்டுறேன் பாகிஸ்தானில் அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஒரு கமிட்டி அமைச்சு என்ன பண்ணியிருக்கிறார், அந்த கிலாஃபத்துக்கு உண்டான ஒரு டிராஃப்ட் கொடுங்க, அதாவது ஒரு சட்டத்தை வரைவு கொட்ட. இவங்க இந்தியாவில் 47 சுதந்திரம் பெற்றாலும் குடியரசு தினம் எப்போ வந்துச்சு, சட்டங்கள் இயற்றுறதுக்கு ஒரு 2-3 வருஷம் தேவைப்பட்டு. அதே மாதிரியான ஒரு டைம் பீரியட் அங்கேயும் போயிட்டுருக்கு. அங்கே ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி ஷரியத் வந்து நவீன வடிவத்தில் எப்படி அப்ளை பண்ணணுங்கிறது சொல்லுங்க அப்படின்னு. இந்த ப்ராசஸ் நடக்கும்போது அவர் ஒரு வருஷத்தில் அவர் மவுத்து, அவர் எல்லாம் எடுத்துக்கிட்டார். இதெல்லாம் ஆளுமே தக்வீன் படி நடக்குது. இல்லைன்னா அப்போவே அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, சொன்னது செஞ்சு காட்டியிருப்பாங்க. அது வேற மாதிரியான உலக அரசியல் வேற மாதிரி போயிருக்கும். இவர் இங்கே மதரசா ஓப்பன் பண்ணியிருந்தா வேற மாதிரி போயிருக்கும், பாகிஸ்தான் பிரிஞ்சே போயிருக்காது. யாரு அல்லாமா இக்பால் இங்கே மதரசா ஓப்பன் பண்ணி இது பண்ணியிருந்தாருன்னா டோட்டல் இந்தியாவுடைய அரசியல் மாறி இருக்கும். அவர் ஆசைப்பட்டது அதுதான். 38 அவர் மவுத்து, 47 இவர் சொல்றாரு நான் எதிர்பார்த்த வேலையை வந்து செய்ய முடியல. யார்? மௌலானா மௌதூதி சொல்றார். அப்போ இது எல்லாமே அல்லாஹ் வந்து நிகழ்த்திட்டே இருக்கான். அதான் நான் சொன்னேன்ல, இந்த பூமியில் அல்லாஹ்வுடைய தீன் ஜெயிக்கணும்னா நம்ம பெருசாக ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. அல்லாஹ்வுடைய ஒரு நாட்டம் இருக்கும், அது வரைக்கும் நாம் முயற்சி பண்ணணும். ஆனால் முயற்சி பண்ணுறது தான் நமக்கு வந்து சம்பளம் கூலி. ஆனால் தீன் எப்போ ஜெயிக்கும்னா அல்லாஹ் எப்போ முடிவு பண்ணுறானோ அப்போ தான் ஜெயிக்கும். அதுக்காக தான் நாடியவர்களுக்கு ஆட்சி கொடுப்பேன்னு சொல்லிட்டு நம்ம உட்காரக்கூடாது. அது ஃபிரௌன்ட்ட போய் அந்த டயலாக் அடிக்கக்கூடாது. அதெல்லாம் நாடியவர்களுக்கு ஆட்சி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிரௌன்ட்ட போய் அல்லாஹ்வுடைய ஆட்சியை நீ அக்செப்ட் பண்ணுன்னு தான் வந்து தாவா செய்யணும். அப்போ இதுதான் வந்து அல்லாஹ் வந்து இதில் நமக்கு இந்த விஷயத்தை கற்றுக் கொடுக்குறான். இது வந்து மறுமை நாளில் நம்ம இது மெயினாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுன்ட்டு. அப்போ இந்த விருந்து கெடுக்காத ஊர்வாசிகள் இருக்காங்களா, இதுவும் வந்து இன்றைய நவீன முஸ்லீம் உம்மத்துக்கு வந்து பொருந்தது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விருந்து ஒரு ஊர்வாசிகள், ஒரு ஊர் இருக்கு, விருந்தாளிகள் வந்துட்டாங்க. அப்போ நியாயமாக அவங்களுடைய உரிமை அது. அப்போ அந்த உரிமையை கொடுக்காத அந்த உரிமை, அதாவது கடமை தவறிய அந்த மனிதர்கள். அப்போ இந்த கடமை தவறின மனிதர்கள் யாரு? மனித குலத்துக்கு சேவை செய்யணும். யார் செய்யணும்? முஸ்லீம்கள் செய்யணும். முஸ்லீம்கள்ல யார் செய்யணும்? இஸ்லாமிய நாடுகள் செய்யணும்.
இப்போ நீ கிலாஃபத் வந்து பேசுறது உங்கள் மேலே கடமையா, என்ன மேலே, என் மேலே கடமையா, இல்லை ஒரு அரச ஆலிம் மேலே கடமையா? ஒரு கலீஃபா, ஒரு ஆட்சியாளர் மேலே தான் கடமை. ஜும்மா பயான்ல அவர் தான் பேசணும், அல்லாஹ்வுடைய உரிமைகள் என்னன்ட்டு அவர் தான் பேசணும். அவர் ஆட்சியாளர் எங்கே இருக்கிறார்? இன்றைக்கும் வந்து எந்த ஆட்சியாளர் வந்து எந்த சொன்ன போனால் எந்த ஆட்சியாளர் ஜும்மா பயான் நடத்துறாரு? யாருமே பண்ணுறதில்ல. அதுக்கு வந்து பூமியில் முதல்ல அவங்களுடைய அந்த நிலப்பரப்புலையாவது அல்லாஹ்வுடைய தீனை நிலைமுறைப்படுத்தியிருக்காங்களா? உலகத்தில் யாராவது பண்ணுறாங்களா? இல்லை. அப்போது இது வந்து நன்றி கெட்டத்தனம். இப்போ இவங்களை அல்லாஹ் ஏன் விட்டு வச்சிருக்கான்? இப்போ இவங்களுடைய செவுரு இடிஞ்சு உளுந்துருக்கணும்ல. இந்த செவுரு வந்து ரஷ்யா காப்பாத்திருது, இந்த செவுரு வந்து சைனா வந்து காப்பாத்திருது, இந்த செவுரு வந்து சில சமயம் ஜெர்மன் காப்பாத்திருது. அப்படிதானே? உழுவ போற செவுரை உழுவ போற இஸ்லாமிய சாம்ராஜ்யங்கள்ல இவங்க வந்து என்ன பண்றாங்க? உதாரணத்துக்கு சிரியாவை எடுத்துங்க. சிரியாவில் ஷியா சுன்னி கான்ஃப்ளிக்ட் ஓவர் பண்ணி அந்த இடத்துல இஸ்ரேலுக்கு தூக்கி கொடுக்கணும். இதுதான் அமெரிக்காவுடைய அஜெண்டா. இதுக்கு தடையா இருக்கிறது யாரு? ரஷ்யா. ரஷ்யாவுக்கும் பஷார் அல் அசாதுக்கும் கூட்டணி. இப்போ அவங்களுடைய அஜெண்டா அங்கே வேலைக்கே ஆகலை. எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க. ISIS கூட லான்ச் பண்ணி தீவிர உலகத்துக்கே மிகப்பெரிய தீவிரவாதி அங்காண்டா இருக்கான் அப்படின்லாம் சொல்லி பார்த்துட்டாங்க. ஆனால் ஆப்கானிஸ்தானை கேப்சர் பண்ண மாதிரி ரஷ்யா சிரியாவை வந்து என்ன பண்ண முடியல, கேப்சர் பண்ண முடியல. இன்றைக்கும் முக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆட்சியாளர் என்ன பண்ணுறாரு, அங்கே என்ன நடக்குது, லோக்கல் பாலிடிக்ஸ் வேற, அது நம்ம வரல. மொத்தத்தில் முஸ்லீம் கையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி முஸ்லீம் அல்லாதவர்கள் கையில் போகலையே. அப்போ அந்த உழுவ போகக்கூடிய அந்த சிரியாங்கிற அந்த செவுரை கட்டி கொடுக்குற கிளிரா அல்லாஹ் யார் காரணமாக்குறான்? ரஷ்யாவாக்கிட்டான். அப்போ ரஷ்யா மூலமாக அந்த செவுரு உழுவாம இருந்துச்சா? ஏன் அந்த செவுரு இருக்குது? அதுக்கு கீழே ஒரு பொக்கிஷம் இருக்குது. நம்மெல்லாம் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு இறை தூதருடைய நல்ல தந்தை அவர். நமக்கெல்லாம் தந்தை அவர் தானே. அவருடைய அனாதை வாரிசுகள் நாம. நான் கூட சொல்லிட்டு இருந்தேன்ல, அந்த அனாதையை உம்மத்து அனாதையாக்கப்பட்டுருச்சு கலீஃபா இல்லாமல். இப்போ தலையில்லாத வாரிசுகள் நாம. நம்முடைய சொத்து எது? அந்த நிலப்பரப்புல நம்முடைய சொத்து அதானே. இந்த இஸ்லாமிய நாடுகளும் அதில் இருக்கக்கூடிய பொக்கிஷங்களும் அதெல்லாம் நம்முடைய சொத்து. அது நாளைக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்றான், அது வந்து பாதுகாத்துட்டு வரான். அந்த நாடுகள் இஸ்லாமிய ஆக்சுவலாக இவங்களுடைய கண்டிஷன் என்ன, இஸ்லாமிய நாடுகளுடைய கண்டிஷன் என்ன? அழிக்கப்படணும், இந்த பூமியிலிருந்து தொடை செறியப்படணும். மிகப்பெரிய துரோகிகள் இவங்க. இவங்க வந்து வாழ்வதற்கு தகுதி இல்லாதவர்கள். அல்லாஹ்வுடைய அந்த ஆலமே தக்வீன்படி இவங்க என்னது? குற்றவாளிகள். அல்லாஹ்வுடைய தீனை கிளர்ச்சி செய்தவர்கள், அல்லாஹ்வுடைய கிளர்ச்சியாளர்கள், அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய எதிரிகள் இவங்க. அப்போ இவங்களை வந்து அல்லாஹ் வந்து, அதாவது அந்த நன்றி கெட்டவங்களுடைய அந்த செவரு அல்லாஹ் பாதுகாக்கிறான்ல. என்ன விஷயம்னா, இந்த அனாதைகள் வருவாங்க பின்னாடி, அவங்களுடைய ரசூலுடைய சொத்து இது, அந்த அனாதைகளுக்கு போய் சோர வேண்டியது. அது வந்து அல்லாஹ் என்ன பண்றான், அது காப்பாற்ற. இந்த நிலப்பரப்புகள் சொத்துங்கிறதுன்னு சொல்றேன் புரிஞ்சுங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஜெயிச்சு கொடுத்தாங்க. இல்லைன்னா இவங்களால ஒரு அடித்தளம் அமைச்சு இவங்க ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் உருவாக்கி இருக்க முடியுமா? உமர் லியானோ அதை எக்ஸ்பெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. இன்னைக்கு ஜெருசலமாக இருக்கட்டும், இவங்க அந்த ஈராக்கு, ஈரான் இதெல்லாம் யார் ஜெயிச்சா? உமர் லியானோ ஜெயிச்சாங்க. அதுவும் அந்த பங்கு போடும்போது கூட உமர் லியானோ என்ன சொல்கிறாங்க, இது வந்து பிறக்காத ஒரு குழந்தையோடைய உரிமை நான் இதில் பார்க்குறேங்கிறேன். புரியுதா இல்லையா? நம்முடைய உரிமையை உமர் லியானோ பார்க்குறாங்க. பிறக்காத ஒரு குழந்தையோட உரிமை நான் இதில் பார்க்குறேன், அவனுக்கு என்னால் எனக்கு அநீதி இழைக்கக்கூடாதுன்னு உமர் லியானோ ஆட்சி பண்ணியிருக்கிறார். அப்போ நினைச்சு பாருங்க, இவனுக்கு வந்து அதுல இருந்து போய் சேரணும். அப்போ நம்முடைய சொத்தா தானே இல்லையா? அப்போ இதுலேருந்து அதுவும் புரியுதா இல்லையா? அப்போ இந்த கெட்டவங்களை எல்லாம் ஏன் வாழ வைக்கிறான்னா, பின்னாடி அவங்களுடைய அந்த இடத்துல சரியான ஆட்களை கொண்டு வர்றதற்காக இது ஓடணும்ல கொஞ்ச நாளைக்கு, அதனால வந்து அல்லாஹ் இது பண்றான். இதுவும் பார்த்தீங்கன்னா இது உம்மத்து கையில வந்து இந்த பரப்புகள் சேரும். புரியுதா? இந்த படிப்பினையும் புரியுதா? அந்த ஓட்டை படகும் அல்லாஹ் வச்சு அப்படிதான் இந்த உம்மத்து அல்லாஹ்வுடைய ஏற்பாடு படி எல்லாமே நல்லது. ஈராக்கில் அமெரிக்கா படையெடுப்பு நல்லது, அவர் ஆலமே தக்வீன் படி அது நல்லது. ஆப்கானிஸ்தானில் ஒரு தாக்குதல் வந்துச்சு, நல்லது. சிரியாவில் பெண்கள் கொல்லப்படுறாங்க, குழந்தைகள் கொல்லப்படுறாங்க, நல்லது. விடுதலை கொடுத்து நான் தான் நினைப்பேன், அந்த வாழ்க்கைக்கு அவங்க சாவறது மேலு. நான் தான் சொல்லுவேன், யாராவது இப்படி செத்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லையே, அவனுக்கு பிடிச்ச அல்லாட்டம் அவனை அனுப்பியிருக்காங்க, அதானே. அந்த குழந்தைங்க அங்கே இருந்துக்கிட்டு கண்ணையும் மண்ணையும் சாப்பிட்டுட்டு அகதிகள் முகாமில் பாம்பு போட்டாங்க, நல்லது தானே. அவனை லக்ஸரியாக உட்காந்துட்டு இருக்கிறான். அவன் அந்த டென்ட்டில் 120 டிகிரி டெம்பரேச்சரில் போர்வை இல்லாமல் சாப்பிட்டு கறி சாப்பிட்டு ஒரு வருஷம் ஆச்சுங்கிற அப்படிங்கிறான். அவ்வளோ தூரம் இருக்குது. அப்போ அந்த வாழ்க்கையிலேருந்து அவனுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருக்காங்க, அதானே. உமர்லி அவனுக்கு கொன்னுட்டாங்க, நல்லது தானே. டக்குன்ட்டு அரிசுக்கு போயிட்டாரு, கீழே இருந்தார், கஷ்டப்பட்டு இருந்தார், நைட்லாம் தூங்காமல் புலம்பிட்டு இருந்தார். அல்லாவுடைய அரிசி கீழே பறவையாக சிட்டுக்குருவியாக போயிட்டாரு. எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ அல்லாவுடைய பார்வையில் இந்த அதுதான் அல்லாஹ் வந்து சொல்கிறான். அப்போது இந்த அடிப்படையில் கஹாப் சூறாவிலேருந்து நம்ம படிக்கணும். நம்ம உள்ளம் வந்து எதுக்குமே பதறாது. நம்ம சொல்கிறோம் முஸ்லீம்கள் பிடிச்சி இப்படி பண்ணிட்டாங்க, எப்படி பண்ணிட்டாங்க, அதெல்லாம் விட நம்ம வேலை என்ன அதை பாரு. அப்போ இந்த ஹிஜாப் விஷயத்தில் எடுத்துங்க, நம்ம என்னங்கிற இது ஆக்ஷன் என்ன பண்ணுறது? ஹிஜாப் விஷயத்தில் இப்படி பண்ணிட்டாங்க, நீங்களும் ஏதாவது வீடியோ போடுங்க, நான் என்னத்துக்கு வீடியோ போடுறது? அப்போ ஹிஜாப் விஷயத்தில் உங்களுக்கு உரிமை கொடுத்தா நீ சும்மா உட்காந்துக்கோ, இல்லை நான் சும்மா அப்பவும் உட்கார மாட்டேன். அதான பிரச்சனை உனக்கும் எனக்கும், அதான பிரச்சனை. உனக்கு வந்து ஒரு தொந்தரவும் பண்ணலைன்னா நீ உட்காந்துக்குவ. நான் ஒரு தொந்தரவும் பண்ணலைனாலும் நான் சொல்லுவேன், இறைவனுடைய கண்ணியத்தில் நீங்கள் கை வச்சிட்டீங்க, இது மாறணும், இந்த நிலை மாறணும். அல்லாஹ் சொல்கிறான்ல, அல்லாஹ் என்ன சொல்கிறான்? காஃபிர்களுக்கு தங்கத்தில் ஒரு வீடு, தங்கத்தை அதாவது சுவர்கள் வந்து வெள்ளியில், கூரை வந்து தங்கத்தில், இப்படி நான் செட் பண்ணி கொடுப்பேன். இந்த பூமியில் வந்து இவ்வளோ சோதனையை டிஃபிகல்ட்டாக ஆக்கியிருப்பேன், ஆனால் உங்களால் இந்த சோதனையை ஃபேஸ் பண்ண முடியாது. அப்போ அதே நான் திருப்பி கேட்குறேன், முஸ்லீம்களுக்கு ஒரு ஏக்கர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஏக்கர், வெறும் முஸ்லீம்களுக்கு ஒரு திட்டம் கொண்டு வருது இந்திய, அதாவது ஒரு அரசாங்கம், அது இந்தியன் கூட விட்டுருங்க, ஒரு அரசாங்கம் முஸ்லீம்களுக்கு மட்டும் கொண்டு வருது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஏக்கர். எப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஏக்கர், அதில் வந்து ஃப்ரீ கரண்ட்டு, தோட்டங்கள் அவங்களே வச்சு கொடுத்துட்றாங்க. அதில் வந்து ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 3 அடுக்கில் ஒரு பங்களா, எப்படி மாதம் 5 லட்ச ரூபா செலவுக்கு, ஒரு தனி காரு, ஃப்ளைட்டில் எவ்வளோ நாளும் போய்க்கலாம், ஃப்ரீயாக அப்படி போய்க்கலாம், அப்படி வந்துக்கலாம், இப்படி ஒரு ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் சட்டம் வந்து அல்லாவுடைய சட்டம் கிடையாது, அல்ல கைருல்லாவுடைய சட்டம். இப்போ இந்த பூமி நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உயிரை கொடுத்து அந்த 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 பூமியை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவங்களுக்காக பாடுபடுவீங்க. சாதாரண ஒரு துண்டாக்கா எலும்பு துண்டுக்கே தெரு தெருவா இன்னைக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறான் நம்மால். இதுக்கு என்ன பண்ணுவீங்க? நான் என்ன சொல்லுவேன், இந்த பூமி தான் வாழ்றதுக்கு ரொம்ப அசிங்கமான பூமின்னு நான் சொல்லுவேன். இதுதான் இருக்கிறதுலேயே மூமினால் வாழ முடியாத சிறைச்சாலை, இது அருவருக்கத்தக்கது. இந்த நிலை மாற்றணும்னு ஆசைப்படுவேன். இந்த நிலை மாற்றணும்னு முயற்சி பண்ணும்போது என்ன நடக்கும்? ஒரு பைக்காட்டு, சோசியல் பைக்காட் நடக்கும். அபு தாலிப் கணவாயில போய் உக்காடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். வெறும் தோள்களையும் இலைகளையும் சாப்பிடக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த சூழ்நிலை நான் பெட்டர்னு சொல்லுவேன். எந்த சூழ்நிலையை விட அந்த ஒரு ஏக்கர் கொடுத்து அவ்வளோ ஃபெசிலிட்டி கொடுக்கறத விட இது பெட்டரும். ஏன்? அல்லாவுக்கு பொருத்தமான சூழ்நிலை, அல்லாஹ் என் மேலே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த வாழ்க்கைக்கு பேர் நான் வாழ்க்கைம்பேன், அது வாழ்க்கையே இல்லைம்மா. இதுக்கு என்னத்தை போய் நம்ம போராடணும்? நாம செய்ய வேண்டியது அல்லாஹ்வுடைய தீனுக்காக நம்ம வேலை பண்ணணும். அந்த வேலையில வர்ற தடங்கல்களை நாம சகிச்சுக்கணும். இதுதான் நம்முடைய வேலை. நம்ம என்ன பண்ணோம், அதை கடமை தவறுனதுனால அவன் நம்மளை பிடிச்சி சீன்றான். இந்த சீண்டலுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணால், சீண்டலை நிறுத்தினா போதும்னு நம்ம விட்டுருவோம். அந்த சீண்டல் நிறுத்தினா நமக்கு பத்தாது, நமக்கு சலுகைகள் கொடுத்தாலும் பத்தாது. இந்த மாற்றம் கொண்டு வரும் வரைக்கும் நாம் என்ன பண்ணணும், நம்முடைய பணி செய்யணும். இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய கடமையை நம்ம பார்க்கணும். இப்போ கடைசியாக இதில் இப்போ வேர்ல்டு பாலிடிக்ஸ் புரிஞ்சுங்க. உங்களுக்கு புரியலையா? ஐயோ காஷ்மீரில் கொள்றாங்கோ இங்கே கொள்றாங்க, ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுங்க. குரானில் அதுதான் சூரா கஹஃப்ல அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கேன்னு மட்டும் புரிஞ்சுங்க, எல்லாமே நல்லதுக்கு பண்ணிட்டு இருக்கேன்னு மட்டும் புரிஞ்சுங்க. உங்கள் ஊரில் கலவரங்கள் வந்தாலும், உங்கள் ஊரில் அணுகுண்டு விழுந்தாலும், புரியுதா, எவ்வளோ பெரிய இழப்பு வந்தாலும் அது இந்த ஏற்பாட்டின்படி நடந்துட்டு இருக்குன்னு மட்டும் புரிஞ்சுங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த அடிப்படையில் அதுக்குன்னு எல்லாமே நல்லது தானே, அதை ஏன் தடுக்கணும்னு போயிடக்கூடாது. நமக்கு கொடுக்கப்பட்ட உலகம் ஆலமே தஷ்ரீ, ஷரியத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய உலகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நாம போய் அந்த உலகத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகக்கூடாது. எது இந்த ஆலமே தக்வீன்ல நாம போய் டிரான்ஸ்ஃபர் ஆகி போகக்கூடாது. அது வந்து கிளர் இஸ்லாம் மாதிரியான ஆட்கள் அவங்க செஞ்சுக்குவாங்க, அது மலக்குகள் அவங்க செஞ்சுக்குவாங்க. அந்த நிர்வாகத்துக்கும் அதுதான் அவர் சொல்றாரு, என் நிர்வாகம் வேற, உங்க நிர்வாகம் வேற, இது எப்படி உங்களால் டைஜஸ்ட் பண்ண முடியும்னு அவர் கேட்குறாரு. இங்க வந்து உங்க ரூல்ஸ் தனி. அவர் அதுதான் அவர் கிளாஷ் பண்றாரு. மூசா நபி தடுத்த இடங்கள்லாம் கரெக்டு தானே, எப்படி சும்மா இருக்க முடியும்?
ஆலமே தஷ்ரீப்படி அது கரெக்டு, ஷரியத்துப்படி அது எல்லாமே குற்றம், அது தடுக்கப்பட வேண்டியது. இன்னும் சொல்ல போனால் கிளர் அலைஹிஸ்ஸலாம் தண்டிக்கப்படணும். சரி, ஒரு குழந்தை நாளைக்கு வீணாக போயிடுவான்னு சொல்லிட்டு நான் கொலை பண்ணேன்னா ஒரு கொலையை நம்ம இன்னைக்கு ஜட்ஜையா விட்டுருவோமா? புரியுதா? இது போல இந்த உலகம் வந்து காரண காரியங்கள் கொண்டு விளக்கப்படுவது. அதனால் வந்து அந்த அடிப்படையில் அவர் செஞ்சது கரெக்டு. அதில் இன்னொரு படிப்பினை கூடுதல் என்ன, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சம்பவத்தில் எடுத்தீங்கன்னா, நம்ம கண்ணு முன்னாடி நம்ம யார்கிட்ட நம்ம அதாவது நம்ம ஒத்துக்கிட்ட அந்த தலைமையிடங்களே தவறு செய்யும்போது தட்டி கேட்கணும். இந்த தஷ்ரீப்படி ஆளுமை தஷ்ரீப்படி நம்முடைய உஸ்தாதுகளே தவறு செஞ்சாலும் தட்டி கேட்கணும். அதை வந்து கண்டிக்கல அல்ல, அது வந்து அந்த மாதிரி இருக்கணும். அது கேட்காத அந்த அந்த செம்மறியாட்டு கூட்டம் மாதிரி இருக்கக்கூடாது. அதில் இன்னொரு கூட்டம், அதில் இன்னொரு பிரச்சனை என்ன, நம்ம ஆளுகளுக்கு என்ன பிரச்சனை, தட்டி கேட்டவன் பெரிய ஆளுன்னு கண்டதுக்கெல்லாம் பொங்குறது, டென்ஷன் ஆகி இது பண்ண வேண்டியது அதை பண்ண வேண்டியது, டப்புன்னு பொசுக்குன்னு கோச்சிட்டு நான் காக்கா ஓட்ட மாட்டேன்னு கிளம்ப போக வேண்டியது என்ன, நம்மளே காக்கா தான் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இதில் நம்மளும் காக்கா இதுக்கு இனிமேல் நான் காக்கா ஓட்ட மாட்டேன் அப்படின்னு பெரிய பைலட் ஜாப் ரிலைசைன் பண்ணிட்டு போகிறது, இங்கேருந்து உடனே ஜமாத்து விட்டு போகிறது, இனிமேல் நான் இந்த மீட்டிங்கில் கலந்துக்க மாட்டேன், இனிமேல் நான் அந்த குரூப்பில் இருக்க மாட்டேன், இனிமேல் நான் இவங்க கூட பேச மாட்டேன், போங்க. அதை சொல்கிறேன், அந்த பக்குவமும் இருக்கணும். எதுக்கு கேள்வி கேட்கணுங்கிற காமன் சென்ஸ் இருக்கணும். அதை முதல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். அது பேர் ஹிக்மத்து. எப்போ ரியாக்ட் பண்ணணும் அதுவும் ஒரு புத்திசாலித்தனம். எப்போ ரியாக்ட் பண்ணக்கூடாது அது ஒரு புத்திசாலித்தனம். யாரை எந்த தப்பை தட்டி கேட்கணும், எது ஒரு பெருசாக எடுத்துக்கூடாது, இதுவும் ஹிக்மத்து. எப்போ சிரிக்கணும் சிரிக்கிறோம், எப்போ அழுகணும், எல்லாமே கற்றுக்கணும். எல்லாமே அந்த அந்த பக்குவத்துக்கு வந்துடணும். அப்போ இதுவும் வந்து அல்லாஹ் கற்று. ஏன்னா இப்போ கேள்வி கேட்குறோம் புத்திசாலின்னா மூசா நபி எல்லா காலத்துலையும் அவன் கேள்வி கேட்டே இருந்தாங்க. அல்லாஹ் அல்லாஹ் கொண்டாந்து கண்ணில் காட்டு என்ன அதை பண்ண. அப்போ பார்த்தா யார் புத்திசாலி ஆயிடுவாங்க, பனி இஸ்ராயல்கள் ஆயிடுவாங்க. கேள்வி கேட்காம இருக்கிறதும் தப்பு, கேள்விகளே கேட்டுட்டு இருக்கிறதும் தப்பு. புரியுதுங்களா? அப்போ இது எல்லாமே பார்த்து அது தஷ்ரீப்படி இருக்கணும். ஆளுமை தஷ்ரீயை வந்து நம்ம வந்து ஆய்வு பண்ணிகிட்டே இருக்கணுங்கிறது ஒன்று. இப்போ கடைசியாக இன்னொரு மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரிசை கஹப் சூறால இருக்கக்கூடிய அந்த வரிசை இருக்குல்ல, அதுதான் இந்த உம்மத்தே முஸ்லிமா மேலேயும் நடக்கக்கூடிய பேட்டர்ன். அதாவது இறுதி காலகட்டத்தில் தான் கஹப் சூரா வழிகாட்டும். புரியுதுங்களா? அப்போ ஆரம்ப காலகட்டத்தையும் விட்டுருங்க, மிடில் ஏஜையும் விட்டுருங்க. இறுதி காலகட்டம்னா எங்கேருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, தஜ்ஜாலுடைய அந்த சிஸ்டம் எப்போ வேர் பிடிக்குதோ, இந்த இங்கிலாண்டுடைய அந்த ஆதிக்கம், சர்ச் ஆஃப் இங்கிலாண்டு தனி, அப்புறம் பார்லிமெண்ட்டு தனி, இந்த புரோட்டஸ்டண்ட்டு உருவாக்குனாங்க இல்லையா, அதுக்கப்புறம் தான் வந்து என்ன நடக்குது, தஜ்ஜாலுடைய ஆட்சி இந்த பூமியில் தொடங்கிருச்சு. அப்போது இந்த காலகட்டம்ல இருந்து கணக்கு வச்சிங்க. இந்த காலகட்டம் லெவல் 1, லெவல் 1 கஹப் சூராவுடைய லெவல் 1 என்ன, மூமின்களால் வாழ முடியாத சூழ்நிலை, ஒதுங்கி குகைகளை நோக்கி ஓடக்கூடிய. அப்போ நான் சொன்னல அந்த காலம் முடிஞ்சு போயிருச்சுன்ட்டு. இனி நாம் போய் இப்போ இனிமேல் இப்போ போய் நான் வந்து குகையை தேட போகிறேன், இனிமேல் நான் போய் செட்டில் ஆக போகிறேன்னா நீ வாகனம் பிடிச்சி போகிறேன்னு அர்த்தம். தாவா.